அப்பா இன்றைக்கி மலைக்கு போகிறாங்க, அதனால் கோவில் போயிருந்தோம். ஃபஸ்ட்டு சாப்பாடெலாம் எல்லாத்துக்கும் போடணும்ல, அப்போது அதனால் சமைச்சிட்டு இருந்தாங்க. அப்போது அப்பா ரெடி ஆகிட்டு வீட்டை விட்டு கிளம்பும்போது தேங்காய் உடைப்பாங்கள்ல, அதுக்கெல்லாம் சாமி கும்பிட்டு இருந்தாங்க. சாமி கும்பிட்டு அப்பா தேங்காய் உடச்சிட்டு கிளம்பிட்டாரு கோவிலுக்கு. அவங்க போனதுக்கப்புறம் நான் சும்மா ஸ்னாப் போட வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஃபுல்லாக மழை மழை வந்துடுச்சு. அப்பா கோவில் போயிட்டாங்க காரில். கார் ரிட்டன் வந்தால் தான் நாங்கள் போக முடியும். அங்கே போயிட்டோம் நாங்கள். கார் வந்ததும் போயிட்டு எல்லோரும் இருமுடிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ நான் சும்மா ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இருமுடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இருமுடி ஸ்டார்ட் பண்ணினதுக்கப்புறம் எல்லோரும் சுற்றி நின்று, அதுக்கப்புறம் அவங்க இருமுடிக்கு அவங்க மட்டும் இருமுடி கட்டிட்டு லைனாக இருமுடி கட்ட கட்ட கோவிலை சுற்றி அப்படி வந்துடுவாங்க. அதுதான் ஒவ்வொருத்தருக்காக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்பா, அதுக்கப்புறம் மாமா, சித்தப்பா, அண்ணா இவங்கெல்லாம் சேர்ந்து போனாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இருமுடி கட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ அப்பாவுக்கு கட்டுறாங்க இருமுடி. கட்டும்போது அந்த பையில் வந்து அரிசியில் அந்த காசு வச்சு அரிசி அதில் அது உள்ளே போட சொல்லுவாங்க. அதுதான் உங்கள் சைடு எப்படின்னு தெரில, இப்படி தான் போட சொன்னாங்க. அப்படிலாம் எல்லோரும் போட்டுட்ருந்தோம் லைனாக. ஃபஸ்ட்டு அப்பா போட்டாங்க, அப்புறம் அம்மா போட்டாங்க. அம்மா போட்டதுக்கப்புறம் அக்கா, சித்தி, அத்தை எல்லாருமே போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி எங்கள் அம்மா என்னையும் போட சொல்லியிருந்தாங்க, அதனால் நானும் வந்து போட்டேன். அந்த பூ வச்சுருக்கிறது தான் நான். அதுக்கப்புறம் எல்லாருமே போட்டுட்டு இருந்தாங்களா, எல்லாருமே போட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கள் அக்கா இப்போ தான் போட்டாங்க. எல்லாருமே போட்டு முடிச்சதுக்கப்புறம் இப்போ நாங்கள் கோவில்லையே சாப்பிடாம வேறு இருந்தோம். சரி அடுத்து சாப்பிட்ணுன்ட்டு எல்லோரும் போகலான்னு பார்த்தா எங்கள் இருமுடியே இன்னும் இதாகலை. சரி இருமுடி கட்டிட்டு தான் போகணும் அப்படின்ட்டு அப்பா போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கோவிலேருந்து வெளியே வந்துட்டோம். வெளியேனா இருமுடி கட்டுற இடத்துலருந்து வெளியே கோவிலுக்குள்ளே தான் ரொம்ப கூட்டம். ஆனால் கோவில் இருமுடி இவங்க இருமுடி கட்டினவங்களாம் இங்கே தான் சாமியெல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. நாங்களும் அங்கே வந்து கொஞ்ச நேரம் நின்றுட்டு அப்புறம் சாப்பிட போகலான்ட்டு மேலே செகண்ட் ஃப்ளோரில் தான் சாப்பிட்ற இடம், அங்கே போயிட்டோம். அங்கே போயிட்டு இது வேறு போஸ்ட் கொடுத்துருந்துச்சு. மேலே போய் சாப்பிட்லான்னு பார்த்தா எங்களை மாதிரி அங்கே நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களெல்லாம் பார்த்து சாப்பிட்டு ஸ்ரீஜியை கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்தால் காருக்கெலாம் மாலை வைப்பாங்கள்ல, அவங்களுக்கு போட்ட மாலைலாம் அந்த மாலைலாம் வச்சிட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சுற்றி வந்து தேங்காய் உடைப்பாங்களாம். இப்போது கிளம்புறப்ப இருமுடி கட்டிட்டு வந்து இறக்கி வச்சுட்டு போகிறப்ப தேங்காய் உடச்சி தான் போவாங்களாம் அப்படின்ட்டு லைனாக தேங்காய் உடச்சிட்டு இருந்தாங்க. அந்த தேங்காய் உடையவே இல்லைங்க. அடுத்தது எங்கள் அப்பா உடச்சாங்க. லைனாக எல்லாருமே தேங்காய் உடச்சிட்டு சரி கிளம்பலாம் அப்படின்ட்டு காருக்கு சாமி கும்பிட்டாங்க. முன்னாடி மாலை போட்டு போகணும்ல, அவ்வளோ லாங் போகணும்ல, அதனால் சாமி கும்பிட்டு எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ரிலேட்டிவ்ஸ்லாம் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க காருக்குள்ளே போய் உக்காந்துட்டாங்க. அப்போ கொஞ்ச நேரம் பேசுகிறவங்களாம் அவங்கக்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்க கிளம்பிட்டாங்க. கிளம்புறப்ப எல்லோரும் பாய் சொல்லிவிட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் இந்த மாதிரிலாம் ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டு போயிருந்தால் சொல்லுங்கள்.